தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவனுக்கு பாஜக இப்போது கசக்குதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருமாவளவனுக்கு பாஜக இப்போது கசக்குதா? பாஜக ஆரம்பிக்கப்பட்டதே இந்துத்துவா கொள்கையை மையமாக வைத்துதான் ஆரம்பிக்கப்பட்டது. திடீரென்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கொள்கையை மதவாதத்தை நோக்கி திருப்பவில்லை. அந்த கட்சி 1980ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போதே இந்துத்துவாவை மையமாக வைத்துதான் RSS பின்புலத்துடன் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக பாஜக கூட்டணியில் போட்டியிட்டவர் திருமாவளவன். விடுதலை சிறுத்தை கட்சி 8 தொகுதிகளில் போட்டியிட்டது. திருமாவளவன் மட்டும் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1500 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திருமாவளவன் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது திருமாவளவனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தது பாஜக தொண்டர்கள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்தார்கள். RSS தொண்டர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஓட்டு போட சொல்லி வாக்களை பிரச்சாரம் செய்தார்கள். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக, திருமாவளவனுக்கு ஆதரவாக வாக்குச்சாவடியில் முகவர்களாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அமர்ந்திருந்தார்கள். இது போக திருமாவளவனுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஹெச் ராஜா பிரச்சாரம் செய்தார், வாஜ்பாய் பிரச்சாரம் செய்தார், LK Advani பிரச்சாரம் செய்தார். அதே போன்று ஹெச் ராஜாவுக்காக, அது மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட 21 வேட்பாளருக்கு ஆதரவாக திருமாவளவன் அந்தந்த தொகுதிகளில் போய் பிரச்சாரம் செய்தார். பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்தார். அதே போன்று திருமாவளவனுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினர் பிரச்சாரம் செய்தார்கள். திருமாவளவன் வெற்றி பெற்று முதல் முறையாக தமிழக சட்டசபைக்கு சென்றார். அப்போது பாஜக கூட்டணி இனித்ததா? பாஜக கூட்டணி அப்ப இனிச்சிச்சு, ஆனா இப்ப கசக்குது. இப்ப சொல்றாப்ல, அம்பேத்கர் கொள்கைக்கு நேர்மாறான கொள்கையை கொண்டது பாரதிய ஜனதா கட்சி. ஏன் திடீர்னு சொல்றீங்க? அம்பேத்கர் செத்து போயிட்டாப்ல அப்பமே. அம்பேத்கர் செத்து 70 வருஷம் ஆச்சு. பாஜக கட்சி ஆரம்பிச்சு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. 1980ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. 45 வருஷம் தான் ஆச்சு. ஆக 70 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன அம்பேத்கருடைய கொள்கையை 1980ல ஆரம்பித்த அந்த பாஜக கொள்கையோட ஒப்பிட்டு பார்க்க முடியலையா? 2001ல கண்ணு தெரியலையா திருமாவளவனுக்கு? அம்பேத்கர் கொள்கைக்கு நேர்மாறான கொள்கை கொண்ட கட்சி பாஜக கட்சின்னு சொல்லி அப்போ தெரியலையா? இப்போதான் தெரியுதா? இப்போ என்ன சொல்கிறாப்புல, அம்பேத்கர் கொள்கைக்கு நேர்மாறான கட்சி பாஜக கொள்கை அப்படிங்கிறாப்புல. இப்போதான் வந்து கண்டுபிடிச்சாப்லையா? அன்னைக்கு 2001 தேர்தலில் வந்து பாஜக இனிச்சிச்சு, இப்போ வந்து கசக்குது.
ஏன்னா இன்றைக்கி பாஜக வந்து அதிமுக பக்கம் இருக்குது, இன்றைக்கி வந்து திமுக கூட்டணியில் ஒட்டிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இன்றைக்கி பாஜகவை எதிர்க்கிறாப்புல. மற்றபடி ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி திமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற்றா திருப்பி திருமாவளவன் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து விலகி போயிடுவாரா? போக மாட்டார். திமுகவில் தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு தேவை திமுக. திமுகவில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறாரு. தன்னுடைய கட்சியை திமுக கிட்ட அடகு வச்சுட்டாப்புல. அதனால் வேறு வழி இல்லை. நீ திமுக கிட்ட ஒட்டி பிழைக்க வேண்டிய, அண்டி பிழைக்க வேண்டிய சூழ்நிலை திருமாவளவனுக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசினா தான் திமுகவுடைய நம்பிக்கைக்குரியவராக மாற முடியும், மு க ஸ்டாலின் மனதில் இடம் பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு பாஜக கொள்கையை எதிர்த்து பேசுகிறாப்புல. 2001 அதே பாஜகவோட கூட்டணி வச்சு ஜெயித்த திருமாவளவன் இன்னைக்கு பாஜக கொள்கையை எதிர்க்கிறாப்புல. ஏன் 2001 வந்து பாஜக இனிச்சிச்சு, இப்போ வந்து பாஜக வந்து வேப்பங்காயா கசக்குதா? இதை விசிகா தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேணும். திருமாவளவன் வந்து தேர்தலுக்கு தேர்தல் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவர். இன்னைக்கு வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு செல்வாக்கு போச்சு, திருமாவளவன் செல்வாக்கு இழந்துட்டாப்புல. ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற பல தலைவர்கள் உருவாகியுள்ளாங்க. திருமாவளவனுடைய வேஷத்தை கலைச்சிட்டாங்க. அதனால் திருமாவளவன் ஒரு சந்தர்ப்பவாதி என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.